என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம வியாழக்கிழமை நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற துவாரகமாயி ஆலயத்தில் இன்றைக்கி மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறுகிறது. சென்னை எம்எம்டிஏ காலனி இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் சிறப்பான பிரார்த்தனை இன்றைக்கி நடைபெறும். மாலை ஆறு மணிக்கு நம்ம சாய் பிரார்த்தனை சேனலில் லைவில் இங்கே பார்க்கலாம். பாபாவோட ஆரத்தி, அபிஷேகம், அன்னதானம், பஜன்ஸு, ஆரத்தி எல்லாமே நடக்கும். சாய்ராம். நீங்கள் எல்லாருமே ஆறு மணிக்கு லைவில் பாருங்கள். நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்தில் நடக்கிற நேரடி ஒலிபரப்பில் நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்களும் அந்த நேரத்தில் அப்பா முன்னாடி உட்காந்து எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுங்கள். இன்றைக்கி நிறைய பேர் பிரார்த்தனை அனுப்பியிருக்கிறாங்க. எல்லாருடைய பிரார்த்தனையை நிறைவேறணும்னு சொல்லி நாம் பிரார்த்தனை பண்ணலாம். புதன்கிழமை ஒரு சாய் சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணார். அவர் எப்பயுமே காலையில் எழுந்தவுடனே டிவியில் அந்த ஜாதக பலன் பார்ப்பாங்களாம். ஏன்னா காலையிலே போட்டுருவாங்க ஏழு மணிக்கு. அவர் ராசிக்கு அன்னைக்கு இன்றைக்கி உனக்கு பெரிய கண்டம் இருக்குது, நீ வெளியே போக வேண்டாம். அதாவது அந்த ராசிக்காரங்களும் பெரிய கண்டம் இருக்குது, நீங்களாம் வெளியே போகும்போது எச்சரிக்கையாக போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவருக்கு பயணம் வந்து வெளியே சுற்றுற வேலை தான். அவர் உடனே எனக்கு ஃபோன் பண்ணிட்டார். ஏழு மணிக்கெல்லாம் பண்ணி கேட்டவுடனே எனக்கு பண்ணிட்டார், சாயனா எனக்கு இப்படி ஒரு தகவல் வந்திருக்கு ஜோசியம் பார்க்கும்போது, என் ராசிக்கு சொல்லிட்டாங்க, எனக்கு பயமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னார். இப்படி காலையில் எழுந்தவுடனே ஜாதகம் ஜோசியம் யாராவது பார்த்து பயந்து இருந்தீங்கன்னா சாய் சச்சரிதம் அத்தியாயம் இருபத்தி ரெண்டு பக்கம் இரநூத்தி பத்து பாபா என்ன சொன்னார் என்பதை மட்டும் கேட்டுங்க. பாபாவோட பக்தர்கள் பொதுவாகவே நான் பலமுறை சொல்லிக்கிறேன், ஜாதகம் ஜோசியம் இது எல்லாமே பாபா வேணான்னுவார். ஏன்னா அது நமக்கு எதிராக ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா மனசு கஷ்டப்படும். அதனால் அப்பா சொல்லுவார், இதெல்லாம் பார்க்கறதை தவிர்த்துட்டு என்னையே நீ தியானம் பண்ணு, கண்டிப்பாக உனக்கு நல்லது நடக்குன்னு. அவங்களுக்காக இந்த அத்தியாயத்தை நான் திரும்பவும் படிக்கிறேன். ஏன்னா என்கிட்ட கேட்டுட்டார், அவருக்கு நான் பதில் சொன்னது தான். பாபா சாஹேப் பூட்டி நானா சாஹேப் டாங்லே என்னும் பெரிய ஜோசியர் ஒருவர் அப்போது ஷீரடியில் பாபு சாஹேப் பூட்டியிடம் ஒரு நாள், இந்த நாள் தங்களுக்கு ஒரு அமங்கலமான நாள், தங்களது உயிருக்கு ஆபத்திருக்கிறது என்று கூறினார். இது பாபா சாஹேப்பை இருப்பு கொள்ளாமல் செய்தது. அவர் வழக்கம் போல மசூதிக்கு வந்தபோது பாபா பாபா சாஹேப்பிடம், இந்த நானா என்ன கூறுகிறார்? அவர் உனக்கு இன்னைக்கு அவர் உனக்கு மரணம் என்று ஜோசியம் கூறுகிறார். நன்று, நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவரிடம் தைரியத்துடன் சொல்லுங்கள், எங்கனம் சாவு கொள்கிறது என்பதை காண்போம் என்று கூறுங்கள் என்று கூறினார். பாபா சாஹேப் பிறகு மாலை நேரத்தில் இயற்கை கடன்களை செய்து முடிப்பதற்கு தனி இடத்திற்கு சென்றார். அங்கு ஒரு பாம்பை கண்டார். ஒரு சேவகன் அதை கண்டு அதை அடிப்பதற்கு ஒரு கல்லை எடுத்தான். பாபா சாஹேப் ஒரு தடியை எடுத்து வரும்படி கூறினார். அடியால் தடியுடன் வரும் முன்பே பா பாம்பு நகர்ந்து சென்று எங்கோ மறைந்து விட்டது. பாபாவின் அஞ்ச வேண்டாம் என்ற மொழி பாபா சாஹேப் மகிழ்வுடன் நினைவு கூர்ந்தார்.
நானா சாஹேப் டாங்கல் என்ற பெரிய ஜோசியர், அவர் பாபா சாஹேப் இவர்கிட்ட சொல்லார், உனக்கு இன்றைக்கி மரணம் அமங்கலமான நேரம் இருக்குது, மரணத்துக்கான அறிகுறி இருக்குது அப்படின்னு சொல்லி பயமுத்துறாரு. பொதுவாகவே நமக்கு அந்த மாதிரி ஜோசியத்தை கேட்டாவே ஒரு பயம் இருப்பு வரும். அப்படி பயம் வரும்போது தான் நாம் இறைவனை நோக்கி போவோம். இவரும் பாபா கிட்ட வந்தோடனே பாபா அங்கே நடந்தது எல்லாம் அவர்கிட்ட சொல்கிறார். அவன் என்ன உனக்கு சொல்கிறான், இன்றைக்கி அமங்கலமான நாள், நீ என்கிட்ட வந்துட்டல, இன்றைக்கி உனக்கு எந்த அமங்கலமும் நடக்காது, தைரியத்துடன் சொல்லு, என்னை மரணம் நெருங்காதுன்னு தைரியத்தோடு அவன்கிட்ட சொல்லு, நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லுவார் பாபா. அதை கேட்டவொடனே தான் இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அவருக்கு இன்றைக்கி அன்றைக்கி மாலை என்ன பண்ணுவார், இயற்கை கடனை முடிக்க போகலான்னு பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி ஒரு பாம்பு அவர் போகிற இடத்துல இருக்கும். இவர் பயந்து ஒதுங்கிடுவார். உடனே அந்த வேலையாள் க கல் கொம்பு எடுத்துன்னு வரதுக்கு அந்த பாம்பு போயிடும். அப்போ தான் பாபா சொன்னது அவருக்கு ஞாபகம் வரும். நான் உன் கூட இருக்கும்போது மரணம் உன்னை எப்படி நெருங்கும் என்பதை தெரிந்து கொள் சொல்வார். அதான் எதற்கும் நீ அஞ்ச வேண்டாம் என்று பாபா சொன்ன மொழி எவ்வளோ ஒரு தத்துரூபமானது என்பதை அவர் அப்போ தான் புரிஞ்சுப்பார். பாபா சாஹிப் பூட்டி தெரிஞ்சுப்பார். இதுதான் சாய்ராம். ஜோசியங்கள், ஜாதகங்கள் இது எல்லாமே நம்ம பார்க்கும்போது நல்ல விஷயங்கள் சொன்னால் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நமக்கு இந்த பிரச்சனைன்னு சொல்லும் போது நமக்கு மனசு அலைபாய ஆரம்பிச்சிடும், தேவையில்லாத சிந்தனைக்கு போகும். எனவே நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஜோசியம், ஜாதகம் இதெல்லாம் பார்ப்பதை தவிர்த்து விட்டு, இறைவா நீயே சரணாகதி, நீ எது நடந்தாலும் நீ எனக்கு கொடுன்னு சொல்லி இறைவனோட பாதத்தில் நாம் சரணாகதி அடைஞ்சால் போதும், நமக்கு எல்லாம் நன்மையாகவே முடியும். நான் இதை பல முறை சொல்லிட்டேன். இருந்தாலும் இதை ஏன் இப்போ சொல்கிறேன்னா, புதன்கிழமை எனக்கு வந்து அந்த ஃபோன் முதல்ல காலைல எழுந்தோடனே நீங்கள் உட்காந்து பார்க்க வேண்டியது இறைவனோட நாமத்தை சொல்லுங்கள், இறைவனோட பாடல்களை சொல்லுங்கள். கடவுள் முன்னாடி நின்று அதை இந்த ஜாதகம் ஜோசியம் கேட்குறத விட்டுட்டு நீங்கள் இறைவன் அந்த நேரத்தில் இறைவனோட நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வருகின்ற எல்லா துன்பங்களும் விலகி ஓடிடும். அதை மட்டும் நீங்கள் மனசார உணர்ந்து கொள்ளுங்கள். இது அவருக்கு மட்டுமல்ல, சாய் பக்தர்கள் எல்லோருக்குமாக நான் சொல்ல வருவது. சாய் பக்தர்கள் காலை நேரத்தில் இப்படி நாம் நேரத்தை செலவு பண்ணுவதை விட இறைவனுக்காக நேரத்தை செலவு பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.